அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே காணார்க்கு, அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே காணார்க்கு இருட்கண்ணே பாசத்தார்க்கு ஈசன் அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகல் அலர்த்தும் தாமரை போல் நேசத்தின் தன் உணர்ந்தார் நேர். ரொம்ப அழகாக சொல்லிட்டார். கண் பார்வை இல்லாத ஒருவனுக்கு சூரியன் விளங்கி தோன்றியிருந்தாலும் அவனுக்கு அது இருளே. அது மாதிரி அருள் என்கிற கண் இல்லாதார்க்கு ஈசன் எப்படிப்பட்டவன் தெரியவே மாட்டான். சூரியன் எப்படி பார்வை இல்லாதவனுக்கு தெரியாதோ அதுபோல் அருள் இல்லாதவனுக்கு சிவம் என்ன ஆகாது, தெரியாது. உரை பாருங்க. அருக்கண் நேர் நிற்பினும், சூரியன் அனைவருக்கும் ஒரே நிலையில் ஒளியை பரப்பி நின்றாலும் காணார்க்கு அல் இருளே, படலத்தால் மறைத்து கண் ஒளி இழந்தவர்க்கு இரவிலுள்ள இருளாகவே இருக்கும். அதுபோல ஈசன் பாசத்தார்க்கு, எது ஆணவம் கன்மம் மாயை, இந்த பாசம் உடைய ஆன்மாக்களுக்கு இறைவன் பாசத்தை உடையவருக்கு இருட்கண்ணே அறிய இயலாமல் இருளில் உள்ளதாகவே இருப்பான். எனவே பகல் அலத்தும் தாமரை போல் பக்குவமுள்ள தாமரையை மலரச் செய்கின்ற சூரியனைப் போல நேசத்தில் தான் உணர்ந்தார் நேர், அன்பினால் தன்னை உணர்ந்த அடியவர்க்கு அருக்கண்ணால் பாசத்தை நீக்கும். எனவே இறைவன் தன் அருள் நோக்கினால் அவ்வடியவர் பாசத்தை நீக்கி ஞானத்தை தோன்றச் செய்வான் என்று இந்த எடுத்துக்காட்டு சொல்லிட்டார். இனி ரெண்டாவது எடுத்துக்காட்டு சொல்றார். மன்னும் இருளை மதி துறந்தவாறு அன்பின் மன்னும் அரணே மலம் துறந்து தன்னின் வலித்து இரும்பை காந்தம் வசம் செய்வான் செய்தல் சலிப்பில் விகாரி அலன்தான். சொன்னார், இறைவன் இந்த உயிருக்கு செய்கிற உதவி எப்படி அருள் செய்கிறார் அப்படின்னு கேட்டால், மண்ணும் இருளை மதி துறந்தவார். இருள் கவ்வி நிற்கக்கூடிய இந்த ஆகாயத்தில் சந்திரன் வந்து அந்த முழுமையான முழு சந்திரன் இருளை நீக்குவது போல பாருங்க, ஆன்மாவுடன் அனாதியே நிலை பெற்று நிற்கும் இறைவன் அன்பின் அவ்வான்மாவை தானாக்கி கொள்ளுகின்ற அந்த இச்சை மிகுதியால் மண்ணும் இருளை நிலையான பரந்த இருளை மதி துறந்தவாறு வளர்பிறை சந்திரன் நாள்தோறும் சிறிது சிறிதாக நீக்குதல் போல. அமாவாசையிலிருந்து பௌர்ணமி என்பது மெல்ல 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 ஒவ்வொரு கலையாக வளர்கிறது. ஒரே நாள் அமாவாசை அடுத்த நாள் பௌர்ணமி வருமா என்ன? அப்படி வராது. அப்படி வந்தால் என்ன ஆகும்? காணுகிற கண்ணுக்கெல்லாம் பார்வை எழுந்துடும்.
வெளிச்சமும் இருட்டும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா கண்ணு போயிடும். மெல்ல இருட்டு வரணும், மெல்ல வெளிச்சம் வரணும். அப்படி வந்தால் தான் கண்ணு பார்வை கெடாமல் இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது தெரியும் உங்களுக்கு, எதிரில் வரவன் பளிச்சுன்னு ஒரு லைட்டை போடுவான் பாருங்கள், ஒரு நிமிடம் இருட்டாயிரும் கண்ணு. அவன் போனதுக்கப்புறம் ஒரு செகண்ட் அப்படியே ஆறி அலறி போய் அப்படியே கொஞ்சம் கவனமாக போனால் ஓட்டும், இல்லைன்னா கொண்டு நாம் எங்கேயோ முட்டி போது நிற்போம், அவன் போயிடுவான். அப்போ அந்த பளிச்சுன்னு வருகிற இருள் என்ன, அந்த வெளிச்சம் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் வெளிச்சம் தான் இருக்கிறீங்க, ஆனால் அந்த மிகுந்த வெளிச்சம் உங்கள் கண்ணை என்ன ஆகி போயிடுச்சு, இருளாகி போச்சு பாருங்கள். அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி முழுக்க அமாவாசை இருட்டாக இருந்துச்சு, திடீர்னு பகல் அப்படியே வெளிச்சம் வந்துச்சுன்னா என்ன ஆகும், நம்ம கண்ணு பார்வை போயிடும். அதனால தான் சூரியன் மறைவதும் மெல்ல மெல்ல, விடிவதும் மெல்ல மெல்ல. இப்போ ஒரு உதாரணம் வச்சுங்களேன், 12 மணி வரைக்கும் சூரியன் இப்படியே இருப்பார். 12 1 அப்படின்னா டப்புன்னு இருட்டு வந்து நின்றுடும்னா என்ன ஆகும், நம்ம கண்ணெல்லாம் போயிடும். அப்போ அந்த இருட்டோடும் வெளிச்சத்தோடும் கண் எப்படி சம்மந்தப்படணும், மெல்ல மெல்ல மெல்ல. அதே மாதிரி தானுங்க அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவதும் அருளை பெறுவதும் எப்போ, மெல்ல மெல்ல. இருட்டிலிருந்து விடுதலை பெறுவதல் என்பது அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒக்கும். பிறகு அறிவு பெறுதல் என்பது எப்படி, பகலோடு கண் பொருந்துவது என்பது மெல்ல மெல்ல பொருந்துகிறது. அதுபோல திருவள்ளோடு ஆன்மா மெல்ல மெல்ல பொருந்தும். நமக்கு ஒரே அடியாக காட்டுனா பற்றி கொடுக்கிற திறன் நமக்கு இல்லை, நம்ம அறிவுக்கு இல்லை. நம்ம சகல வர்க்கத்தில் இருக்கிறோம், நம்ம விஞ்ஞான கலர் அல்ல, நாம் பிரளயாகலரும் அல்ல. எனவே நமக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தா வாங்கி கொள்ள முடியாது. இப்போ நம்ம சிவஞான போதத்தை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடத்தி முடிக்கணும், முடித்தா நீங்கள் வாங்கிக்குவீங்களா என்ன? வாங்கி கொள்ள முடியாது. ஏன்? நம்ம அறிவின் கெப்பாசிட்டி அப்படி இல்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நூற்பாவாக சொல்லி, அப்புறம் அது ஒரு மேற்கோள், அதிகரணம், எடுத்துக்காட்டு, வெண்பா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னால் கொஞ்சமாவது புரியும். நீங்கள் மொத்தமாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் பூரா சிவஞான போதம் அவனும் 12 நூற்பாவும் சொல்லி முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நிற்கிது. ஏற்கனவே அப்படி தாயா நிற்கிது, நீங்கள் வேற இப்படி வேற. இன்னும் கொஞ்சம் நல்லா அடர்ந்த காட்டில் விட்ட மாதிரி தெரியும். இப்போ காட்டில் விட்ட மாதிரி இருக்குன்னா நாளைக்கு அடர்ந்த காட்டில் விட்ட மாதிரி நிற்குதா இல்லையா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி கொள்ள முடியும். எதுவுமே நீங்கள் சாப்பாடு தட்டில் போட்டாச்சு, அப்படியே யானைக்கு தர்ற மாதிரி ஒரு உருண்டையாக உருட்டி வாயில் போட்டுடலாமா? வாங்கிக்காது. என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு அப்படியே அரைச்சி கூலாக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கணும். பத்தாவது கொஞ்சம் தண்ணி வேறு வச்சுக்கணும், இல்லைன்னா விக்கிக்கிட்டா என்ன பண்ணுறது? அதனால் அப்படி வச்சு அப்படி அப்படி சாப்பிட்டு அது இது போதுமா என்ன? அட ஏங்க நீங்கள் ஒரு கூட்டு, ஒரு பொரியல், முறுக்கு, அப்பளம் இதெல்லாம் வச்சா தான் ஏன் போகும். சைடிஷ் இல்லாமல் எப்படியோ போகும் சாப்பாடு.
அப்போ ஒரு சாப்பாட்டை உள்ளே தள்ளுறதுக்கு இத்தனை உபகாரம் வேணும் இருக்குது. எது இந்த ஒரு சாப்பாடு மட்டும் ஏன்னா சோறே இல்லாமல் நிறைய பேர் கிடக்கிறான். நீ உனக்கு இத்தனை வேணும் என்ன, அது அவன் பாடியா எனக்கு எல்லாம் வை. அப்போ நமக்கு ஒன்று கூட கூட ஒன்று போட்டால் தான் அது இப்படி போட்டோன்னே அப்படி கடக்குன்னு உள்ளே போய் நிற்குமா? அதை விட்டு போட்டு வெறும் சோத்தை மட்டும் வச்சுட்டு சாம்பார் மட்டும் சாப்பிடு சாப்பிட்னா இந்த சாப்பாட்டை நீயே சாப்பிடியா, நான் விரதம் இருக்கிறேன்னு வந்துருமில்ல. அப்போ நம்ம அறிவின் லட்சணம் என்னன்னா, எந்த ஒன்றையும் நம்முடைய கருவி வழியாக நுகர்கிற ஒவ்வொன்றுமே மெல்ல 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 தான் நுகரும். அப்போ திருவருளை பெறுவது எப்படி பெற முடியும்? மெல்ல மெல்லத்தான் பெற முடியும். அதுக்கு தான் பல கோடி பிறப்பு செத்து செத்து பிறந்து இன்னைக்கு வந்து சேர்ந்து இருக்கிறோம். இப்போவும் மெல்ல மெல்லத்தான் பற்றுகிற இடத்துல இருக்கிறவங்களையோ பிடிச்சிக்கிற இடத்துல நம்ம இன்னைக்கு இல்லை, முயற்சிக்கிறோம். எனவே பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறான் இறைவன். எப்படி? நாளும் நாளும். சரி, இங்கே பாருங்க. எனவே இப்போ இறைவன் நம்முடைய அறியாமையை நீக்குதல் எது போலன்னு கேட்டால், வானத்தில் இருக்கிற இருளை சந்திரன் மெல்ல மெல்ல நீக்குவது போல. அதுக்கு மட்டும்தான் அந்த உதாரணம், மற்றதுக்கு இல்லை. அப்போ ஒரு உதாரணம் என்னன்னா, அறியாமை மெல்ல மெல்ல நீங்கும். அதுக்கு உதாரணம் மதி துறந்த ஆறு. எது? மண்ணும் இருளை மதி துறந்தவர். அதுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம், சரி, அப்படி துறந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஆன்மாவு அனாதியை பற்றி இருக்கிற ஆணவத்தை சிறிது சிறிதாக நீக்குவான். சரி, நீக்கிட்டு என்ன பண்ணுவான்? அதோட முடிஞ்சு போச்சா? இல்லை, இன்னொன்று பண்ணுவார். என்ன பண்ணுவார்? இரும்பை காந்தம் தன்னில் வலித்து வசம் செய்வான் போல. முதல்ல இருளை நீக்கணும். அப்போ வானத்தில் இருக்கிற இருளை சந்திரன் மெல்ல மெல்ல நீக்குவது போல அறிவுக்குள்ள அறியாமையை மெல்ல மெல்ல நீக்குவான். நீக்கின பிறகு இந்த காந்தத்தை இரும்பு ஈர்க்கும் பாருங்க, அந்த மாதிரி நம்மளை இழுத்துக்குவான், தன்வசப்படுத்திடுவான். அது பேர் தன்வசப்படுத்துதல்னு சொல்லுவோம் பாருங்க. ஆக இரும்பு துண்டை காந்தக்கல் தன்பால் ஈர்த்து வசம் செய்வது போல முதல்வன் ஆன்மாவை ஈர்த்து வசமாக செய்தலில். அதுதான் இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்பு உருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை. அங்கே வச்சிருக்கிறார் மணிவாசகர், இரும்பு தரு மனத்தேனை. அதே இரும்பை வேற வகையில் பயன்படுத்தினார். என் செவி இரும்பினும் வலிது தென் பராய்த்துறையாய். இது என் கண்ணா என்ன மரக்கண், என் செவி இரும்பினும் வலிது. ஒரு பொம்மை செஞ்சு வச்ச மாதிரி நிற்கிறனே, அழுகையே வரமாட்டேங்குதே, கண்ணில் தண்ணியே வரமாட்டேங்குதே, நான் எப்படி இருக்கிறேன்? இரும்பின் பாவை அணைய பாடேன் என்று ஆடேன் அலறிடேன் உளறிடேன் ஆவிசோரேன்.
அப்போ பொம்மை எப்படி அழுமா? அழாது. அது மாதிரி பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி நான் பாட்டு கம்முனே நிற்கிறேனே, நான் என்னையா உன் அருளை வாங்கியிருக்கிறேன், எனக்கு கொஞ்சமாவது நான் அழ வேண்டாமா என்று வருந்துகிறார் மணிவாசக பெருமான். எனவே ஈர்ப்புக்கு எதை உதாரணம் சொன்னார்? காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல. இதெல்லாம் ஒரு புடை ஊமைன்னு பேருங்க. ஒரு ஊமை சொன்னால் அந்த ஒன்றுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. அப்போ அறியாமை நீக்குவது எது போல? நிலை பெற்ற இருளை சந்திரன் மெல்ல மெல்ல நீக்குவது போல. ஏன் சூரியன் சொல்லியிருக்கலாமே, ஏங்க மதி துறந்தவாறுன்னு சொல்லணும்? சூரிய வெப்பம் கதிர்கள் வெப்பத்தை தருவது, சந்திரனுடைய கதிர்கள் குளிர்ச்சி தருவது. இறைவனுடைய திருவருள் தன்னொளின்னு பேர், குளிர்ச்சி பொருந்திய ஒளி, தன்னொளி. எனவே அந்த அருளை சொல்லும்போது அங்கே சூரிய ஒளியை காட்டாம சந்திரனுடைய கதிர்களை காட்டியிருக்கிறார் மெய்கண்ட தேவநாயனார். இப்படிலாம் நம்ம பார்க்கணும். இருளை சூரியனும் நீக்கும், சந்திரனும் நீக்கும். ஆனால் ரெண்டுக்கு நீக்கிற முறை என்ன வேறுபாடு அப்படின்னா, இது ஒவ்வொரு கலையாக வளர்ந்து நீக்கும். அது அப்படியே 6 மணி 7 மணி ஆச்சுன்னா மொத்தமாக நீக்கும். எனவே நாம் நம்மோட இடத்துல இருக்கிற அறியாமை சந்திரன் எப்படி வளர்ச்சி பெறுவது போல வளர்வது நம்முடைய அறிவு. அறியாமை என்பது இருள் தேய்வது, அதான் சொல்றார். சரி, சலிப்பியில் முதல்வனுக்கு எஞ்ஞான்றும் சலிப்பு ஏற்படுவது இல்லை. அதான் சலிப்பறியாத்தன்மையை. நாமெல்லாம் சலிச்சு போய் 4 தடவை சொல்லுவோம், 5வது தடவை ஏய் போய் இவனுக்கு இது போய் சொல்கிறதா அப்படின்னு விட்டுருவோம். ஒன்றும் திருந்துற மாதிரி தெரியல, நம்மனால அவ்வளோதாங்க முடியும், நான் ஒன்றும் கடவுள் இல்லைங்க, ஆளை விடுங்க அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துடுவோம். அது நம்முடைய தன்மை அது. ஆனால் அவனுக்கு அப்படி இல்லைங்க, நீங்கள் திருந்துற வரைக்கும் விட மாட்டான் அவன். எப்போ திருந்துறீங்களோ அப்போ வரைக்கும் காத்து நிற்பானுங்க, உங்களுக்காகவே காத்துட்டு இருப்பான். பார்க்காமையே போகிறானே, பார்க்காமையே போகிறானே, போட்டும் போட்டும் அவன் விட்டுருவார். என்னைக்கா ஒரு நாளைக்கு வர அன்னைக்கு ஏண்டா இத்தனை வருஷமாக பார்த்தியான்னு கேட்பாரா என்ன? இப்போவாது வந்தேடா. இந்த இடத்துல தானுங்க நம்ம நொறுங்கி போயிடுவோம். நாமெல்லாம் தான் கேட்போம், உனக்காக எத்தனை நாள் காத்திருந்தேன் தெரியுமா, நீ இன்னைக்கு தான் வரையா நீ அப்படின்னு சொல்லி காட்டிடுவோங்க. சந்தர்ப்பம் வந்து இரு, உன்னை வெயிட்டிங் லிஸ்ட்டில் போய் உட்காரு, வந்தோடனே கொடுத்துருவோம்னா நான் உட்காரு அப்படின்றோம். இங்கே அப்படி இல்லை, இன்னைக்காவது வந்துட்டேன் வாப்பா அப்படி கூப்பிடுகிற கருணை அவன் ஒருவனிடத்துல தாங்க இருக்கு. தாய் தன் மகனிடத்துல சலிப்படைஞ்சிருவாங்க, கணவனோ மனைவியோ இருவரிடத்துல சலிப்பு வந்துடும், பேரனோ பேத்தியோ சலிப்பு வரும், உலகத்தில் எல்லா உறவிலும் சலிப்பு வந்துடும். ஒரு எல்லையை தாண்டுச்சுன்னா நம்மகிட்ட சலிப்பில்லாத ஒரு உறவு இருக்குமானால் அது அவன் ஒருவனே தான்.
மற்ற எல்லாருக்கும் ஏதேனும் ஒரு கட்டத்தில் சலிப்பு வருங்க. சரி என்ன பண்ணி தொலையுது கம்முன்னு இருப்போம் அப்படின்னு நினச்சி வெளியே சொல்ல முடியாமல் சலிச்சுட்டேன்னு சொன்னால் வம்பா போச்சே, அதை கூட சொல்லாமல் கம்முன்னு இருந்துக்கும். ஏன் அதுக்கு சொல்லி அதில் ஒரு பிரச்சனை எதுக்கு வம்பு நமக்கு, கம்முன்னு இருப்போம் அப்படின்னு. எனவே நம்மெல்லாம் சலிப்புக்கு உரியவர்கள். இவங்க அப்படி இல்லை. பெருமான் யார்? சலிப்பறியா தன்மையன். அவருக்கு சலிப்புனா கிலோ என்ன விலைன்னு கேட்பார். அப்படியா? அப்படின்னா என்னப்பா, என்ன சாமி உங்களுக்கு சலிப்பே இல்லையா? எனக்கு ஒன்றும் சலிப்பு இல்லைப்பான்ட்டார். அதான் அவனுடைய தன்மை. எனவே விகாரி அல்லன், அவ்வாறு சலியாது நிற்றல் பற்றி விகாரம் அடைதல் இலன் என்று இங்கே கொடுத்திருக்கிறார். மதி துறந்தவாறுன்னு பாட்டு சொன்னார் இல்லைங்களா? பாட்டில் என்ன இருக்குது? மண்ணும் இருளை மதி துறந்தவாறு அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அதுக்கு உரை எழுதுறார் பாருங்க. மதி வளர்பக்கத்து பிறை சந்திரன். மதி துறந்தவாறுனா நீங்கள் பௌர்ணமி இருந்த அமாவாசை நினச்சிக்காதீங்க, வளர்பிறை சந்திரன்ட்டார். அப்போ அமாவாசை தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் 5 நாள் தான் சொன்னேன், நீ பௌர்ணமின்னு அமாவாசை நினச்சிக்காதேன்ட்டார். மதி அப்படின்பதுக்கு வளர்பக்கத்து பிறை சந்திரன் என்று எடுத்து காட்டியிருப்பதை பாருங்க. எனவே இவ்வாறு இறைவன் நம்மை ஆட்கொள்கிற திறத்தை சொல்லிட்டார். சரி, இப்போ இறைவனை பெறுதல் என்பதை சொல்லும்போது அடுத்த பாட்டில் எப்படி சொல்றார் பாருங்க. இது ஏறத்தாழ நம்ம உண்மை விளக்கத்தில் படித்த பாட்டு மாதிரி தானுங்க. இந்த பாட்டில் என்ன சொல்கிறார்னா, நான் போய் அவனோடு ஒன்றாவனா, அவன் வந்து என்னோடு ஒன்றாவானா? நான் போவதும் இல்லை, அவன் வருவதும் இல்லை. சரி, நான் என்னை இழந்து அவனை பெறுவேனா, இல்லை இழக்காமல் பெறுவேனா? நான் என்னை இழந்து விட்டால் பெறுவது ஒன்றுமில்லை. அதாவது நான் அழிந்து விட்டால் நான் பெறுவது ஒன்றுமில்லை. நான் அழியவே இல்லைன்னா நான் பெற முடியாது. என்ன இப்படி தான் இருக்கு. அப்போ இங்கே அழிதல் அல்லது இழத்தல் என்பது என்னன்னா முனைப்புகளை விடுதல் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அதான் சொல்ல போகிறார். நசித்து ஒன்றின் உள்ளம், நசித்து ஒன்றின் உள்ளம் நசித்தலால் ஒன்றா, நசித்து இலதேல் ஒன்றாவது இல்லை, நசித்தது மலம், அப்பணைந்த உப்பின் உளம் அணைந்து சேடமாம், அப்பணைந்த உப்பின் உளம் அணைந்து சேடமாம், கப்பு இன்றாம் ஈசன் கழல். நசித்து ஒன்றின் இரண்டர கலக்கும் பொழுது தான் கெட்டு ஒன்றாமோ கெடாமல் ஒன்றாமோ என்ற வினாவுவார்க்கு, கெட்டு ஒன்றாகும் என்றால் உள்ளம் நசித்தலால் ஒன்றா, ஆன்மா கெட்டு அழிந்து போதலால் இறைவனுடன் ஒன்றாதல் இல்லை. நானே கெட்டுட்டாச்சுன்னா நானே இல்லாத போது யார் பெறுவது சிவத்தை?
பொய்யா போயிடும். சரி, நசி நான் கெட்டு போக மாட்டேன் அப்படின்னா நசித்திலதேல் ஒன்றாதல் இல்லை. ஆன்மா கெடவில்லையாயின் இறைவனுன் ஒன்றாவது இல்லை. என்னங்க கெட்டாலும் இல்லைங்கிறீங்க, கெடாதனாலும் இல்லைங்கிறீங்க, அப்புறம் என்னதான் சொல்ல வர்றீங்க? மெய்கண்டார் சொன்னார், அவ இரு வகையும் பொருந்தாது. அப்படின்னா வேறு வகையில் ஒன்றாகும். எப்படி? அப்பணைந்த உப்பு தண்ணிக்குள்ளே கொண்டாந்து உப்பை போட்டிங்கன்னா உப்பினுடைய வடிவம் கரைஞ்சு போயிடும், தண்ணிக்குள்ளே கலந்து தண்ணியாகவே நிற்கும். இப்போ உப்பு என்னாச்சு? அதுக்குள்ளே தான் இருக்குது. என்னாச்சு? தன் வடிவத்தை இழந்து விட்டது. அது மாதிரி ஆன்மா சிவத்தோடு கலக்கும்போது இந்த உருவம் என்கிற வடிவத்தை இழந்து விடும். சிவத்தோடு கலந்து சிவமாக நிற்கும். உப்பு தண்ணி இருக்கும், தண்ணிக்குள்ளே உப்பு இருக்கும், ஆனால் கண்ணில் பார்த்தா தெரியாது. அது மாதிரி முத்தியில் உயிர் சிவத்தோடு கலந்து நிற்கும். எப்படி இருக்கும்? பிரித்து பார்க்க முடியாமல் நிற்கும். இது திருமூலர் காட்டிய உதாரணம். அப்பணைந்த உப்பு போல திருமூலர் திருவாக்கில் இந்த உதாரணம் காட்டப்படுகிறது பாருங்க. எனவே அது சொன்னார், அப்பணைந்த உப்பின் கடினத்தன்மை நீங்கி நீரில் கலந்த ஒன்றாகிய உப்பு போல மலம் நசித்து மலம் கெட்டு ஒளிந்து உளம் ஈசன் கடல் அணைந்து ஆன்மா இறைவன் திருவடி ஒன்றி நின்று சேடமாம் அவன் அவனுக்கு அடிமையாக நிற்கும். கப்பு இன்றாம் அவ்வாறு அடிமையாகிய ஆன்மா பிரிதல் இல்லையா? எனவே அவனோடு கலந்த பிறகு பிரியாது அப்படின்னு சொல்லிட்டார். இனி மேலும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றார். இது பார்த்தீங்கன்னா சூரியனை வைத்து கொண்டு சொல்றார் பாருங்க. பொன்பால் கொன்மூவில் புக்கொடுங்கி போய் கலந்து தன் வாளே எங்குமாம் தன்மை போல் முன்வாள் மலத்துள் மறைந்து உள்ளம் மற்று உலகை உண்ணும் மலம் திரித்து செல்லும் வரத்து. இங்கே சொல்றாரு, சூரியனாகிய ஒளி பொருந்திய அந்த சூரியனை மேகக்கூட்டங்கள் மறைக்கும். இப்படி மறைக்கும்போது சூரியனுடைய கதிரை அது மறைத்து இல்லாத போல காட்டும். ஆனால் அது நிலைத்து நிற்காது. ஏன்? மேகம் விலகுச்சுன்னா சூரியன் கதிர் மீண்டும் புலப்பட்டு நிற்கும். பாருங்க, பொன்வால் பொன் போன்ற ஒளியை உடைய சூரியன் முன் கொன் மூவில் புக்கு காலை நேரத்தில் மேகக்கூட்டத்துள் மறைந்து. அப்போ கொன்மூ அப்படின்னா மேகம்னு அர்த்தம். இந்த வார்த்தை உங்களுக்கு எங்கேயாவது கேட்ட மாதிரி இருக்கா? மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரி சிறகு அன்னம் பயில்வழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவ கொன்மூ படியென பாவலர்க்கு. பருவ கொன்மூ என பாவலர்க்கு அப்படின்னு அர்த்தம். பயிர்களுக்கு மேகம் எப்படி மழையை தந்து பயன்படு தருகிறதோ அதுபோல புலவர்களுக்கெல்லாம் பொன்னும் பொருளும் தருகிற மேகமென நிற்பவர் களரிற்றறிவார். சொன்னது சிவபெருமான்.
என் அன்பன் யார் தெரியுமா? புலவர்களுக்கெல்லாம் மேகம் போன்றவன். பயிர்களுக்கு எப்படி மேகம் இன்றியமையாது மழையை தருகிறதோ, பயன் கருதாது தருகிறதோ, அதுபோல என்னுடைய அன்பனாகிய கழறிற்று அறிவார் புலவர்களுக்கெல்லாம் மேகம் போன்று பயன் கருதாது பயன் அருள் செய்பவர். அது எப்படி? மழையை வென்ற கொடையுடையவர். அவர் யாரு? கழறிற்றறிவார்னா யாருன்னாரு? சுந்தரமூர்த்தி சாமி ஒத்த வழியில் சொன்னார். என்ன போற்றிக்கிறார் திருத்தொண்ட தொகையில்? நான் வருதா? கழறிற்று அறிவாரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில என்ன சொல்லி போற்றுகிறார்? கார் கொண்ட கொடை. கார் கொண்ட கொடை. கார்னா கருமைன்னு அர்த்தம். கருமை என்பது மேகத்தை குறித்தது. கார் கருமையை குறித்தது, கருமை மேகத்தை குறித்தது. என்ன மேகத்தை குறித்தது? கருமேகத்தை குறித்தது. இருமடி ஆகுபெயர்னு பேர் அதுக்கு பேர் இலக்கணத்தில். கார் கருமையை குறித்து, கருமை கருமேகத்தை குறித்தது. எனவே மேகமாயிருச்சு. சரி, அவர் கார் கொண்ட, அது என்ன கொண்ட? என்ன? வெற்றி கொண்ட, கருமேகத்தை வெற்றி கொண்ட கொடை யாரு? கழறிற்றறிவார். அப்படின்னா எவ்வளவு மழையை வெற்றி கொண்டவர் சேரமான் பெருமாள் நாயனார்னா அவருடைய கொடை எப்படிப்பட்ட கொடை நினைச்சு பாருங்க. அதை யாரு சொல்றா? வள்ளல் சொல்றார். சிவபெருமான் தானுங்க உலகத்துக்கு முதல் வள்ளல். இந்த வள்ளல் சொல்லுகிறாரு, என் அன்பன் வள்ளலியா. எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். அவர் வாக்கில் வள்ளல்னு சொன்னா, ஏங்க நீங்க தானுங்க வள்ளல், நான் இருக்கட்டும் வள்ளல், என் அன்பன் வள்ளலியா, மழையை வென்ற வள்ளல். திருத்தொண்டது ஒத்த வரியில சொல்லி முடிச்சிருக்கிறார். அதைத்தான் நம்முடைய மதிமலி புருஷி பாடக்கூடல் அந்த பாட்டில் பருவ கொன்மூ, கொன்மூ என்பது மேகம். இங்கே அங்கே இருக்கு பாருங்க. ஆக கொன்மூவில் இப்படி உரை பார்த்து கொள்ளுங்க. காலை நேரத்தில் மேகக்கூட்டத்தில் மறைந்து ஒடுங்கி மேகக்கூட்டம் சிறிது விலகிய போது சிறிது ஒளி தோன்றி போய் அகல அம்மேகக்கூட்டம் பெருங்காற்றால் முழுவதும் நீங்கிய வழி எங்கும் வாழே ஆம். பெருங்காற்றால் முழுதும் நீங்கிய வழி தன் அந்த சொல்லார் எல்லா இடங்களிலும் தன் ஒளியே ஆகத் தோன்றும் தன்மை போல. இது உதாரணம். சூரியனை மேகம் மறைத்தது, அது நிலைத்து நிற்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஒரு காற்று அடிச்சதுன்னா அந்த மேகம் விலகிடும், சூரியன் கதிர் எங்கும் நிறைந்திருக்கும். அதுபோல சொல்ல வர்றார். உள்ளம் ஆன்மா முன்வாழ் அனாதியில் தன் அறிவு மலத்துள் மறைந்து ஆணவத்தில் மறைக்கப்பட்டு கேவலப்பட்டு கிடந்த நிலையில உலகை உண்ணும் மாயேயம் நீங்கிய நிலையில் உலகத்தை அறிந்து நுகரும் மலம் இரித்து முதல்வன் திருவருளால் மும்மலங்களை முற்றிலுமாக நீத்து வரத்து செல்லும் முதல்வன் திருவடியை அணைந்து தூய்மை பெறும் என்பதை இந்த எடுத்துக்காட்டு வெண்பாவில் கொடுத்திருக்கிறார். இதுகாரும் 11 நூற்பா சிந்திக்க பெற்றது.